தஷ்வந்தை வந்து காப்பாத்திட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மரண தண்டனையில இருந்து. அது என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, எவிடன்ஸ் இல்லையா, ப்ரூஃப் இல்லையா அவன் மேல விழுந்த கேஸுக்கெல்லாம். அப்போ அந்த ஹாசினியை இவன் கொலை செய்யல போல இருக்கு. அப்ப வெளில வந்த உடனே அவங்க அம்மாவை எரிச்சானா, அதுவும் எரிக்கல போல இருக்கு. எதுக்குமே ப்ரூஃப் இல்லைங்கிறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் காமிச்சாங்க. என்ன என்னப்பா எதுக்குமே ப்ரூஃப் இல்லாமலாப்பா கேஸை போட்டு கோர்ட்டு வாக்குவாதம் நடந்து மரண தண்டனை கொடுத்து திரும்பி அதை ரத்து பண்றீங்க? என்னய்யா நீங்க நிக்கிற நிலையும் நெல்லு விற்கிற வேலையும். இந்த மாதிரி கெட்டவனை காப்பாத்துறதுக்குன்னு ஒரு சிலர் இருக்காங்க பாருங்க. அவன மாதிரி ஆட்கள் வெளில வந்தா அடுத்து ஒருத்தவங்களை கொலை பண்ண மாட்டாங்களா? எந்த ஒரு தப்புமே நடந்தாதான் நீங்க அதுக்கப்புறம் அதுக்கு ஆக்ஷன் எடுப்பீங்களா? கும்பகோணம் பள்ளிக்கூடம் எரிஞ்சதுக்கு அப்புறம் தான் படிக்கட்டு அகலமா வைக்கணும், மேல கூரை இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க. இப்படி ஒண்ணு ஒண்ணு நடந்ததுக்கு அப்புறம் தான் அதுல வந்து நீங்க ஆக்ஷன் எடுக்கிறீங்க. அது தப்பு, இனிமே அதை செய்யக்கூடாதுன்னா இந்த மாதிரி அந்த இடத்த சரி பண்ணணும் அப்படின்னு. இப்ப தஷ்வந்த் வெளில விட்டு அவன் இனி ஒரு நாலு கொலை பண்ணா அதுக்கப்புறம் நீங்க அவனை அவனுக்கு மரண தண்டனை கொடுப்பீங்க. மொத்தத்துல அவனால இன்னொரு நாலஞ்சு உயிர் போகணும், அப்படிதானே? இது என்ன கொடுமை இது? இந்த தமிழ்நாட்டுல எப்படியாப்பட்ட கேஸ் எல்லாம் வாதாடி முடிச்சிருக்கிறீங்க. தஷ்வந்துக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு, ஏற்கனவே வாதாடின ஃபைல்ஸ் எல்லாம் இருக்கு. நீங்க வந்து எவிடன்ஸ் இல்ல, ப்ரூஃப் கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேஸை வந்து கேன்சல் பண்ணி அவனுக்கு தூக்கு தண்டனையில இருந்து விடுவிச்சிருக்கிறீங்களே. இதை பார்த்தா மத்த கெட்டவனும் இப்போ பாலியல் வன்கொடுமை, சின்ன புள்ள, வயசான கிளவி விடாம சுத்தி கிடக்கான்ல, அவனுக்குலாம் துளிர் விட்டு போவாதா? அப்ப நம்ம தப்பு செஞ்சா மரண தண்டனை இல்லடா, ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா ஜெயில கடந்து வந்துடலாம் அப்படித்தானே திமிரு எடுத்து இன்னும் அலைவானுவோம். பாதுகாப்பு இல்லாமலாம் போவோம். என்ன முடிவுல நீங்க எல்லாம் வந்து தீர்ப்பு கொடுக்குறீங்க? என்ன முடிவுல போயிட்டு இருக்கு தமிழ்நாடு, இந்தியான்னு எனக்கு உண்மையிலே தெரியல. இதுதான் டிஜிட்டல் இந்தியாவா? இதுதான் வளர்ச்சியா? மக்களே தயவு செஞ்சு உங்க கருத்தை சொல்லுங்க மக்களே. சொன்னாதான் தஷ்வந்துக்கு திரும்பி தண்டனை கிடைக்கும். நீங்க எல்லாம் முடிவெடுங்க தயவு செஞ்சு உங்க கையில.